திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தீம்புலனான திசையது சிந்திக்கல் ஆம்புலனாய் அறிவார்க் அமுதாய் நிற்கும் தேம்புலனான தெளிவறிவார்கட்கு கோம்புலனாடிய கொல்லையுமாமே.
திருச்சிற்றம்பலம். தீம்புலனான திசையது சிந்திக்கில் ஆம்புலனாய் அறிவார்க்கு அமுதாய் நிற்கும் தேம்புலனான தெளிவறிவார்கட்கு கோம்புலனாடிய கொல்லையுமாமே. அதாவது இனிய பொருளான நிலையை ஆராயின் தமக்காம் விஷயம் இதுவே என அறிந்து அனுபவிக்க வல்லார்களுக்கு அமுதம் போல இனிப்பதொன்றாம். தேன் போலும் பொருளான தெளிவை நுகர்வார்க்கு பசுக்கள் விஷயமாக விரும்பிய சிவஞான பயிர் விளையும் முல்லை நிலமாகிய சொல்லையும் ஆம் என்று குறிக்கிறது. தமக்கு இனிக்கும் விஷயமான நிலையாராயின் சிவசக்தி ஆக்கம் தரும் அறிவாய் அறிவிற்கு அமுதாய் இனிக்கும். தேரலின் தெளிவாக சக்தியை விரும்பி நுகரவல்லார்க்கு பசுக்கள் தமக்கு விஷயமாக விரும்பிய முல்லை நிலமாம் என்பது கருத்து. தீம்புலனான திசைது சிந்திக்கில். இங்கே தீம்புலன் என்பது ஐம்புலன்களையும் அவற்றின் மூலம் வரும் நிலையற்ற இன்பங்களையும் குறிக்கிறது. திசை என்பது நாம் செல்லும் வழி அல்லது நம் மனம் செல்லும் திசை. புலன்களின் இன்பத்தை மட்டுமே நாடி செல்லும் மனம், அதன் மூலம் கிடைக்கும் ஞானம் நிலையற்றது. ஆம்புலனாய் அறிவார்க்கமுதாய் நிற்கும். யார் ஒருவர் தன் புலன்களை அடக்கி உள்முகமாக பார்த்து தன் ஆத்மாவை அறிகிறாரோ அவருக்கு இந்த ஞானம் அமுதம் போல் நிலையானதாகவும் அழிவற்றதாகவும் இருக்கும். தேம்புலனான தெளிவு அறிவார்க்கு இன்பம் துன்பம் ஆகிய இரு உணர்வுகளையும் அனுபவித்து அவற்றின் நிலையற்ற தன்மையை புரிந்து கொண்டு தெளிவடைந்தவர்களுக்கு கோம்புலனாடிய கொல்லையும் ஆமே. புலன்களின் ஆட்டம், அதாவது கோம்புலனாடிய நிலையற்றது, அது ஒரு பயனற்ற புதர் நிலத்தை போன்றது கொல்லை என்று கூறுகிறார். அதாவது புலன்களால் கிடைக்கும் இன்பங்கள் ஒருபோதும் நிரந்தரமாக இருப்பது அல்ல. ஞானம் அடைந்தவர்களுக்கு அந்த இன்பங்கள் ஒரு புதர் போல பயன் அற்றதாக தெரியும். மொத்தத்தில் நிலையற்ற புலன் இன்பங்களை நாடிச் செல்லும் மனம் உண்மையான ஞானத்தை அடையாது. ஆனால் புலன் உணர்வுகளை கடந்து உள்முகமாக பார்த்து தன்னையும் இறைவனையும் உணர்ந்தவர்களுக்கு அந்த ஞானம் நிலையான பேரின்பத்தை அருளும். அப்படி தெளிந்த ஞானம் பெற்றவர்களுக்கு உலக இன்பங்கள் ஒரு பயனற்ற புதர் நிலத்தைப் போல தோன்றும். ஒரு காலத்தில் ஒரு ராஜகுமாரன் இருந்தான். அவன் புலன்களின் இன்பத்தில் மூழ்கி தன் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இசை கலைகள், ஆடம்பரமான விருந்துகள், என அனைத்தும் பிடித்திருந்தன. ஆனால் மன அமைதி மட்டும் அவனுக்கு கிட்டவே இல்லை. ஒரு நாள் அவன் தன் நகருக்கு வெளியே உள்ள காட்டில் ஒரு ஞானியை சந்தித்தான். ஞானி ஒரு மரத்தடியில் அமர்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அவர் முகத்தில் ஒரு அசாத்தியமான அமைதி இருந்தது. ராஜகுமாரன் ஞானியிடம் சென்று, சுவாமி, நான் ஒரு ராஜகுமாரன். என்னிடம் அனைத்து செல்வங்களும் இருக்கின்றன. என் மனம் விரும்பியது எல்லாம் நான் பெறுகிறேன். ஆனால் என் மனம் மட்டும் அமைதியற்றதாகவே உள்ளதே, நான் என்ன செய்வது என்று கேட்டான். ஞானி மெதுவாக கண்களை திறந்து புன்னகைத்து, மகனே, நீ தீம்புலன் ஆன திசையை நோக்கி செல்கிறாய். உன் புலன்களின் இன்பங்கள் தரும் உணர்வுகள் நிலையற்றவை. அவை உனக்கு தற்காலிக மகிழ்ச்சியை மட்டுமே தான் தரும். உண்மையான அமைதியை தரவே தராது என்றார். ஞானி மேலும் தொடர்ந்தார், நீ உன் புலன்களை கடந்து உன் ஆன்மாவை தேட வேண்டும். உன் மனம் உள்முகமாக பயணிக்க வேண்டும். அப்போதுதான் உனக்கு உண்மை ஞானம் கிடைக்கும். அது உனக்கு அமுதம் போல் நிலைத்து நிற்கும் என்றார். அப்படி தெளிந்தவர்களுக்கு உன்னுடைய இன்பங்கள் ஒரு கோம்புலன் ஆடிய கொல்லை போலத்தான் தோன்றும். இந்த உலகப் பொருட்கள் நீ அனுபவிக்கும் இன்பங்கள் அனைத்தும் ஒரு பயனில்லாத புதரை போல மாறிவிடும். அவை உனக்கு தேவைப்படாது என்று கூறினார். ஞானியின் வார்த்தைகள் ராஜகுமாரனின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அவர் தன் ஆடம்பர வாழ்க்கையை விடுத்து உள்முக பயணத்தை தொடங்கினார். சில வருடங்கள் கழித்து ராஜகுமாரன் அதே நியாயம் ஞானியை மீண்டும் கண்டார். ஆனால் இப்போது அவன் ராஜகுமாரனாக இல்லை, அவன் ஒரு ஞானி போல் இருந்தான். அவனிடம் எந்த ஆடம்பரமும் இல்லை. ஆனால் அவன் முகம் அமைதியோடும் பேரொளியோடும் இருந்தது. அப்போது அவனுக்கு ஞானி சொன்ன வார்த்தைகளின் முழு பொருள் புரிந்தது. புலன் இன்பங்கள் நிலையற்றவை, உண்மையான ஆனந்தம் நம் உள்ளேதான் உள்ளது என்பதை உணர்ந்தான். இந்த கதை வெளி உலக இன்பங்களில் மூழ்கி போகாமல் நம் ஆன்மாவை பற்றிய ஞானத்தை தேட வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது. நிலையான மகிழ்ச்சிக்கு நாம் நம் புலன்களுக்கு அப்பால் உள்ள ஆன்மாவை தேட வேண்டும். தீம்புலனான திசையது சிந்திக்கில் ஆம்புலனாய் அறிவார் கமுதாய் நிற்கும் தேம்புலனான தெளிவறிவார்கட்கு கூம்புலனாடிய கொல்லையுமாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.